நாம் இன்று பார்ப்பது Union Bank of India share. தற்போது இந்த பங்கு அதன் புக் வேல்யூவை விட பாயிண்ட் நைன் எயிட் மடங்கு வர்த்தகம் செய்யப்படுறது. ரொம்ப கம்மி. இதன் P E six point one nine. இது மற்ற பேங்க் பங்குகளின் பிஇயை விட குறைவுதான். கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த நிறுவனம் ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேலே நல்ல லாப வளர்ச்சியை வழங்கியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் four point seven five percent dividend வழங்கியிருக்கு. இப்பொழுது நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் இருக்கிறது. குறுகிய காலத்தில் நூற்றி அறுபத்தெட்டை தொட வாய்ப்புள்ளது. உங்கள் அட்வைசருடன் கலந்து கொண்டு இந்த விலையில் கொஞ்சம் வாங்கி விலை குறைய குறைய கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்தால் நல்ல லாபத்தை பார்க்கலாம். வணக்கம்.